Welcome friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ pvc card எப்படி தயார் செய்கிறது, அதுக்கு தேவையான மெட்டீரியல் என்னென்ன அப்படின்னு நம்ம வந்து தெளிவாக பார்க்கலாம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். இது வந்து யாருக்குன்னா தேவைப்படும்னு கேட்டிங்கன்னா, இ சேவை மையம் வச்சுருப்பீங்க அவங்களுக்கு தேவைப்படும், ஜெராக்ஸ் ஷாப் வச்சுருப்பீங்க அவங்களுக்கு தேவைப்படும், ப்ரௌசிங் சென்டர் வச்சுருப்பீங்க அவங்களுக்கு தேவைப்படும். உங்கள் கடையில் கஸ்டமர் டெய்லி வந்து எப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு டவுன்லோட் பண்ணுவாங்க. ஆதார் கார்டு, ஓட்டர் ஐடி, தினமும் பான் கார்டு இது வந்து கம்பல்சரி டெய்லி உங்களுக்கு அன்றாடம் தேவை உள்ளது. இது ஆதார் கார்டு. ஆதார் கார்டு டவுன்லோட் பண்ண வரவங்க அதை வந்து டவுன்லோட் பண்ணி எனக்கு சின்னதாக எனக்கு பாக்கெட் வைக்கிற மாதிரி கார்டு போட்டு தர சொல்லுவாங்க. நீங்கள் என்ன செய்வீங்க, அதை கட் பண்ணி ஃபோட்டோஷாப்பில் போய் அதை நீங்கள் அதுக்கு தேவையான சைஸை நீங்கள் கொண்டு வந்து அதை கட் பண்ணி லேமினேஷன் பண்ணி கொடுப்பீங்க. கொஞ்சம் அது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாக இருக்கும். நாலு கார்னர்லையும் பார்த்தீங்கன்னா பிளேடு மாதிரி இருக்கும், கையை கிழிக்கிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் உயரம் அதிகமாக இருக்கும். அதே இது பார்த்தீங்கன்னா பிவிசி கார்டாக நீங்கள் போட்டிங்கன்னா ரொம்ப குட்டியாக இருக்கும், பர்ஸில் வைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்லா உங்கள் குவாலிட்டியாகவும் இருக்கும், லைஃப் லாங்காக இருக்கும் இந்த pvc card. இந்த பிவிசி கார்டுக்கு தேவையானது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பிரிண்டர். பிரிண்டர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வகை இருக்குது. அதாவது விலை உயர்ந்த பிரிண்டர் இருக்குது. விலை உயர்ந்த பிரிண்டர் பார்த்தீங்கன்னா 50,000 ரூபா வரும் அந்த பிரிண்டரு. இது pvc card மிஷினு. இந்த மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா 50,000க்குள்ளே இருக்குது. இந்த மிஷின் நீங்கள் 50,000 கொடுத்து வாங்கணும். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த pvc card நீங்கள் வாங்கணும். இந்த பிவிசி கார்டில் வச்சுட்டு நம்ம வந்து இந்த மிஷினில் நம்ம பிரிண்ட் பண்ண முடியும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா pvc card மட்டும்தான் நம்ம போட முடியும், வேறு எதுவுமே நம்ம போட முடியாது. வேறு எதுக்குமே இது யூஸ் ஆகாது. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு தேவையான ரிப்பன் சொல்லுவாங்க. ரிப்பன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமான விலையாக இருக்கும். இது வந்து இது ஒரு மெத்தேடு. இன்னொரு மெத்தேடு பார்த்தீங்கன்னா இங்க்ஜெட் பிரிண்டர். இங்க்ஜெட் பிரிண்டர் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் நிறையா கம்பெனி இருக்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ரெண்டு வெரைட்டிஸாக இருக்குது. அதாவது வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா 805ன்னு சொல்லி ஒன்று இருக்குது. பிவிசி கார்டுக்குள்ளே தனியாக ஒரு இங்க்ஜெட் பிரிண்டர் இருக்குது. அது இப்படி புதுசாக ஒன்று இப்போ லான்ச் பண்ணியிருக்காங்க 8050ன்னு சொல்லி. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒன்லி வந்து pvc card மட்டும்தான் அதில் போட முடியும். பிரிண்ட்டு, காப்பி, ஸ்கேன் எதுவுமே அதில் பண்ண முடியாது. மல்டி ஃபங்க்ஷன் கிடையாது. அது மாதிரி தான் நார்மலாக உள்ள நீங்கள் இங்க்ஜெட் பிரிண்டர் வாங்கலாம். எப்சனில் இருக்குது, லோ பட்ஜெட்டில் வாங்கலாம். வெறும் 5,000 ரூபா.
15,000 நீங்கள் லோ பட்ஜெட்டில் ஆல் இன் ஒன், அதாவது பிரிண்ட்டும் எடுத்துக்கலாம், ஸ்கேனும் பண்ணிக்கலாம், ஜெராக்ஸையும் எடுத்துக்கலாம், பிவிசி கார்டாக போட்டுக்கலாம். சிந்தட்டிக் கார்டுன்னு சொல்லி ஒன்று இருக்குது, சிந்தட்டிக் சீட். இந்த சிந்தட்டிக் சீட்டு மூலிமா நீங்கள் வந்து பிவிசி கார்டாக தயார் செய்யலாம். இதை பற்றி நம்ம முழு விவரமாக நம்ம விரிவாக பார்க்கலாம். வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ கொஞ்சம் லென்த்தாக வரும். இதில் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மிஷின் வந்து 50,000 வரும் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். இந்த 50,000 வந்து வாங்கணும். அதுக்கு பிறகு நீங்கள் பிவிசி கார்டை தனியாக வாங்கணும். வேறு எதுவுமே இதை யூஸ் பண்ண முடியாது. இன்க்ஜெட் பிரிண்டரில் பார்த்தீங்கன்னா ரெண்டு டைப் போடலாம். ரெண்டு டைப்புன்னா பிவிசி கார்டும் நம்ம போட்டுக்கலாம், இந்த பிவிசி கார்டு மட்டும் போட்டுக்கலாம், சிந்தட்டிக் சீட் மூலியமாகவும் நீங்கள் போட்டுக்கலாம். இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்க்ஜெட் ஒன்லி. இது சிந்தட்டிக் சீட். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சைஸில் கிடைக்கிது. 4க்கு 6 கிடைக்கிது, A4ல் கிடைக்கிது. A4ல் வாங்கி ரெண்டாக நீங்கள் கட் பண்ணி அதை சிங்கிள் சிங்கிள் கார்டாக நீங்கள் போட்டுக்கலாம். 4க்கு 6 வாங்கினீங்கன்னா டபுளாக தான் போட முடியும். ஒன்று போட்டிங்கன்னா ஒரு பேப்பர் பாதி பேப்பர் வேஸ்ட்டாக போயிடும். ரெண்டு போடுறதுல நீங்கள் வந்து 4க்கு 6 யூஸ் பண்ணிக்கலாம். சிங்கிளாக நீங்கள் ஆதார் கார்டோ பான் கார்டோ ஓட்டோ ஐடியோ போடுறா இருந்தால் A4 ரெண்டாக கட் பண்ணி அதில் நீங்கள் போட்டுக்கலாம். இது எது பெஸ்ட்டுன்னு கேட்டிங்கன்னா பிவிசி கார்டா அல்லது சிந்தட்டிக் சீட்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா சிந்தட்டிக் சீட்டு தான் பெஸ்ட்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா சிந்தட்டிக் சீட்டில் போட்டிங்கன்னா உங்களுக்கு மிஷின் வந்து தேய்மானம் அதிகமாக ஆகாது, லைஃப் லாங்காக உழைக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குவாலிட்டி ரொம்ப தெளிவாக வரும். உங்களுக்கு வந்து நான் டெவலப்னு சொல்லுவாங்க சீட்டு, இதுக்கு பேர். டபுள் சைடு பிரிண்ட் எடுத்துக்கலாம், ஃப்ரண்ட் சைடு எடுத்துக்கலாம், பேக் சைடு எடுத்துக்கலாம். ஒரு 4க்கு 6 சீட்டில் நீங்கள் ரெண்டு கார்டு போட்டுக்கலாம். இது லைஃப் லாங்காக உங்களுக்கு உழைக்கும், குவாலிட்டி நல்லாயிருக்கும். பிவிசி கார்டில் போட்டிங்கன்னா திக்னஸ் அதிகமாக இருக்கும். இதில் பிவிசி கார்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இன்க்ஜெட் பிரிண்டர் பார்த்தீங்கன்னா ஒரு 500 கார்டு 600 கார்டுக்கு மேலே போட்டுருக்கீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பிரிண்ட் ரோலர் தேய்மானம் ஆகிரும். ரோலர் தேய்மானம் ஆயிடுச்சுன்னா அதை மாற்றுறதுக்கு 2000 ரூபா 2500 ரூபா ஆகிரும். அப்படியே நீங்கள் மாற்றினாலும் அந்த மொதல் உள்ள குவாலிட்டியில் வராது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இது இப்போ பிவிசி கார்டை பிரிண்ட் எடுத்து கொடுத்துட்டிங்கன்னா நாலு அடைவில் வந்து அந்த கலர் வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ஆகுது. கலர் சிவப்பு கலரில் மாறிடுது. இங்கு வந்து உங்களுக்கு ஒரு டல் கலராக மாறிடுது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா தண்ணி பட்டாலும் கொஞ்ச நாளில் வந்து ரெண்டாக பிரிஞ்சிடுது. ஆனால் சிந்தட்டிக் சீட்டில் அப்படி பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது. சிந்தட்டிக் சீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு நல்லா கெட்டியாக இருக்குது. ஏன்னா நம்ம வந்து இந்த சிந்தட்டிக் சீட்டுக்கு மேலே நம்ம லேமினேஷன் பண்ணி நம்ம அதுக்கப்புறம் டை கட்டை வச்சு பண்ணுறதுனால வந்து நல்ல குவாலிட்டியாக இருக்குது. இப்போ இன்க்ஜெட்டில் வந்து நீங்கள் pvc card போடுறதா ஒன்றும் அதுக்கு தேவையான மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா இன்க்ஜெட்டு பிரிண்டரு இந்த pvc card மட்டும் இருந்தால் போதும். நீங்கள் இன்க்ஜெட் பிரிண்டரில் இந்த pvc card போட்டுக்கலாம். சிந்தட்டிக் சீட்டில் நீங்கள் போடுறதா இருந்தால் என்னென்ன தேவைப்படும்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு இந்த 350 மைக்ரானில் வந்து போடணும். lamination pouch, இந்த lamination pouch நீங்கள் வாங்கிக்கணும். 65க்கு 95 சைஸ் எம்எம்னு இருக்கும். இது பார்த்தீங்கன்னா 350 மைக்ரானு, இது ஒன்று நீங்கள் வாங்கிக்கணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பேப்பர் கட்டர் வாங்கிடணும். இந்த பேப்பர் கட்டர் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் 1000 to 1200க்குள்ளே இருக்குது. இது ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம சிந்தட்டிக் சீட்டில் பிரிண்ட் எடுத்து பிரிண்ட்டு போட்டு வந்த உடனே இதை நம்ம கட் பண்ணணும். அந்த சைஸ் கார்டுக்கு தக்கன கட் பண்ணும்போது இந்த இது தேவைப்படுது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த லேமினேஷன் மிஷின், இந்த லேமினேஷன் மிஷினை நம்ம என்ன செய்யணும், இந்த 350 மைக்ரானை வந்து நம்ம பிரிண்ட் உள்ள பேப்பரை வச்சு இதில் வந்து ஹீட் பண்ணணும். ஹீட் பண்ணிவிட்டு டை கட்டர் மிஷின் வாங்கணும். இந்த டை கட்டர் மூலிமா நம்ம என்ன செய்யணும், pvc கார்டை நம்ம கட் பண்ணணும். அப்போ இதுக்கு தேவையான மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா 4 இருக்குது. சிந்தட்டிக்கில் சிந்தட்டிக் சீட்டு வாங்கணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 350 மைக்ரான் lamination pouch வாங்கணும். பேப்பர் கட்டர் வாங்கணும். அதுக்கடுத்து லேமினேஷன் மிஷின் வாங்கணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டை கட்டர் வாங்கணும். இந்த 5 இருந்தால் தான் நீங்கள் சிந்தட்டிக் சீட்டில் நீங்கள் பிரிண்ட் எடுக்க முடியும். இது வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக இசேவை மையம் வச்சு ஆரம்பிக்கிறவங்க இது எல்லாத்தையும் நீங்கள் வாங்கணும். ஏற்கனவே நீங்கள் இசேவை மையம் வச்சு நடத்தி உங்களுக்கு ஏற்கனவே நீங்கள் எல்லாமே நீங்கள் வச்சுருப்பீங்க. அது உங்களுக்கு ஏதாச்சும் ஒன்று ரெண்டுதே உங்களுக்கு விடுபட்டுருக்கும். அதை நீங்கள் ரெண்டாவது நீங்கள் அதை நீங்கள் வாங்கிக்கலாம். புதுசாக இசேவை வச்சவங்களுக்கு எவ்வளோ வரும்னு கேட்டிங்கன்னா அந்த பட்ஜெட்டு 10,000க்குள்ளே வரும். இந்த 10,000க்குள்ளே வந்தீங்கன்னா 5 பொருள் நீங்கள் வாங்கிக்கலாம். உங்களுக்கு சிந்தட்டிக் சீட்டு வந்து நீங்கள் எல்லாம் பிரிண்ட் எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லை, இதில் எல்லாமே எடுத்துக்கலாம். PAN card, Aadhaar card, voter ID, driving licence, ration card, எல்லா விதமான சர்வீஸும் இதில் நீங்கள் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ ஆதார் கார்டை நம்ம வந்து pvc card எப்படி நம்ம வந்து மேக் பண்ணுறது, அதாவது அதுக்கும் 2 வழி இருக்குது. இதெல்லாம் நம்ம வாங்கியாச்சு.
இது எல்லாமே நம்ம வாங்கியாச்சு. இப்போ நம்ம எப்படி கார்டை வந்து மேக் பண்ணுறது அப்படின்னு பார்த்தா அதுவும் ரெண்டு வழியில் இருக்குது. ஒன்று ஃபோட்டோஷாப் வேணும். ஃபோட்டோஷாப் சாஃப்ட்வேர் மூலிமா நீங்கள் என்ன செய்யணும், நீங்கள் ஆதார் கார்டவோ பான் கார்டவோ நீங்கள் என்ன செய்யணும், உள்ளே கொண்டு வந்து அதுக்கு இந்த ஏற்ற மாதிரி டையில் வந்து செட்டிங்ஸ் நீங்கள் பண்ணணும். செட்டிங்ஸ் பண்ணி அதில் உட்கார வச்சு அதுக்கு பிறகு நீங்கள் என்ன செய்யணும், ஃப்ரண்ட்டு அண்டு பேக் எடுக்கணும். இன்னொரு மெத்தேட் இருக்குது, ஈஸியான மெத்தேட். இது வந்து நீ ஃபோட்டோஷாப்பில் செய்கிறதா இருந்தால் உங்களுக்கு இப்போ அப்படியும் 10 நிமிஷம் 20 நிமிஷம் ஆயிரும். இன்னொரு மெத்தேட் இருக்குது, சாஃப்ட்வேர் இருக்குது, இப்ரோ சாஃப்ட்வேர் இருக்குது. இந்த இப்ரோ சாஃப்ட்வேர் மூலியமாகவும் நீங்கள் என்ன செய்யலாம், pvc card போட்டுக்கலாம், சிந்தட்டிக் சீட்லேயும் நீங்கள் பிரிண்ட் எடுத்துக்கலாம். ஆனால் வேலையும் ரொம்ப ஈஸியாக ஒரு 2 நிமிஷத்தில் முடிஞ்சு போயிடும். ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து கரெக்டான சைஸு அளவு எல்லாமே உங்களுக்கு இருக்குது. நீங்கள் எது தேவையோ அதை நீங்கள் இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா சிந்தட்டிக் சீட்டுக்குள்ள செட்டிங்ஸு நீங்கள் வந்து இதில் போய் டாக்குமெண்ட்டில் போய் எது வேணுமோ அதை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கணும். ஆதார் கார்டுனா ஆதார் கார்டை சூஸ் பண்ணணும், பான் கார்டுனா பான் கார்டை சூஸ் பண்ணணும், ஓட்டர் கார்டுனா ஓட்டர் கார்டை சூஸ் பண்ணணும். நிறையா அதில் இருக்குது. எது வேணால் நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு அளவு கரெக்டான அளவாக இருக்கும். நம்மகிட்ட செட்டிங்ஸு வந்து கரெக்டான செட்டிங்ஸ் நம்மகிட்ட இருக்குது. உங்கள் பிரிண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக உங்களுக்கு ஃப்ரண்ட்டு பேக்கு கரெக்டாக அளவு மாறாமல் கரெக்டாக வரும். உங்களுக்கு பிரிண்ட் வாங்கி வரும். இது வந்து பார்த்தா ஒரு செகண்ட் தான். நீங்கள் என்ன சீரியலில் வந்து ஆதார் கார்டை விட்டு உள்ளே இன்சர்ட் பண்ணுறீங்க. இதுலேயே நீங்கள் என்ன செய்யணும், ஃபோட்டோவை நீங்கள் வந்து ரீட்டெயில்ஸ் கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம். ஆதார் கார்டுக்கு மட்டும் ரெடி பண்ணி கொடுத்து நீங்கள் இதை வந்து பிரிண்ட்டு கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட்டை கொடுத்தீங்கன்னா ஃப்ரண்ட் அடிச்சு வந்துடும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பேக் கொடுத்தீங்கன்னா பேக் அடித்து வெளியே வந்துடும். 2 நிமிஷத்தில் முடிஞ்சிடும். அந்த பிறகு நீங்கள் என்ன செய்யுங்க, அந்த பேப்பர் கட்டர் மூலியமாக நீங்கள் கட் பண்ணுறீங்க. அதை கட் பண்ணி lamination pouch 350 மைக்ரால நீங்கள் உள்ளதை வச்சு அப்புறம் லேமினேஷன் பண்ணி டை கட்டர் மூலியமாக கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தரமான pvc card இந்தியன் சீட்டில் குவாலிட்டியாக வரும். இது ஒரு மெத்தேடு. இந்த சாஃப்ட்வேர் மூலியமாக நீங்கள் பண்ணுறது ரொம்ப ரொம்ப வேலை ஈஸியாக முடியும். ஃபோட்டோஷாப்பில் மூலியமாக பண்ணிங்கன்னா ரொம்ப லேட்டாகும். அது சாஃப்ட்வேர் நீங்கள் ஃபோட்டோஷாப் சாஃப்ட்வேர் போடணும், அதுக்குள்ளே செட்டிங்ஸ் பண்ணணும். அப்படி இல்லைன்னா நம்மகிட்ட கூட ஆக்ஷன் ஃபைல் இருக்குது. ஆக்ஷன் ஃபைலை நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இதே மாதிரி உங்களுக்கு அதில் கரெக்டான செட்டிங்ஸ் நம்மகிட்ட கொடுத்துருப்போம். அந்த செட்டிங்ஸுக்கு உள்ளே நீங்கள் வச்சு நீங்கள் அதை பிரிண்ட் எடுத்துக்கலாம். எதுவும் அதுக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான். உங்களுக்கு எது வேணும்னாலும் நீங்கள் நம்மகிட்ட நீங்கள் வாங்கிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் இந்த கட்டு மிஷின் எல்லாமே மார்க்கெட்டில் கிடைக்கிது. உங்கள் டிஸ்ட்ரிக்டில் உங்கள் ஷாப்பில் கிடைக்கும். நியரஸ்ட்டாக உங்களுக்கு உள்ள அருகில் உள்ள நியரஸ்ட் ஷாப் கடையில் கேட்டால் உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். அப்படி உங்களுக்கு கிடைக்கலன்னா நீங்கள் நமக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்மகிட்ட எல்லாமே மிஷின் எல்லாமே இருக்குது. பேப்பர், சிந்தடி சீட்டு, 350 micron எல்லாமே நம்ம ஸ்டாக் இருக்குது. அப்படி உங்களுக்கு கிடைக்கலன்னா நம்மள்ட்ட நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள், நம்ம உங்களுக்கு டெலிவரி பண்ணலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சாஃப்ட்வேர் நம்மகிட்ட இருக்குது. இந்த சாஃப்ட்வேர் வாங்கிட்டீங்கன்னா லைஃப் டைம் ஒரு டைம் நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா லைஃப் டைமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எல்லா விதமான கார்டுகளும் நீங்கள் போட்டுக்கலாம். அப்படி இது வேணாம் உங்கள் ஃபோட்டோஷாப்பில் போகிறவங்க இருந்தாலும் நீங்கள் ஃபோட்டோஷாப்பை யூஸ் பண்ணிக்கிங்க. அதுக்குள்ள செட்டிங்ஸ் அண்ட் ஆக்ஷன் ஃபைலாக இருக்குது. அந்த ஃபைலை வாங்கி நீங்கள் அதுலேயே நீங்கள் கார்டு போடுற வந்து அதிலேயே நீங்கள் போட்டுக்கலாம். உங்களுக்கு எது தேவையோ அதை நீங்கள் வாங்கிக்கலாம். இதுதான் விஷயம் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோதான் விஷயம். PVC card தயார் பண்ணுறதுக்குள்ள விஷயங்கள் எல்லாத்தையும் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். உங்களுக்கு இதில் சாஃப்ட்வேர் வேணும்னாலும் சரி, ஃபோட்டோஷாப்பில் ஆக்ஷன் வேணும்னாலும் சரி, இல்லை இதுக்கு தேவையான ரா மெட்டீரியல்ஸ் உங்களுக்கு வேணும்னாலும் நம்மளை நீங்கள் கால் பண்ணுங்கள். கீழே வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது டிஸ்கிரிப்ஷனில். வாட்ஸ்அப் நம்பர் தொடர்பு கொண்டு நீங்கள் வேறு எதுவும் சந்தேகம் இருந்தாலும் எது இருந்தாலும் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் ஃபோட்டோஷாப்பில் மூலிமா எப்படி நம்ம வந்து கார்டு நம்ம ஆக்ஷன் ஃபைல் எப்படி வேலை செய்யுதுன்னு அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த இப்ரோ சாஃப்ட்வேர் எப்படி நம்ம PVC card ஏற்கனவே நம்ம சேனலில் ஒரு வீடியோ இருக்குது. அந்த வீடியோ கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன். நீங்கள் இந்த இதை பற்றி எப்படி இந்த PVC card போடணும்னு அந்த வீடியோ நீங்கள் பார்க்குறவங்க தான் நீங்கள் பார்த்துக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் தரேன் வீடியோ லிங்க்கு, அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு எது தேவையோ அதை நீங்கள் வாங்கிக்கலாம். வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் கீழே வாட்ஸ்அப் நம்பர் தொடர்பு கொள்ளுங்க. டெலிகிராம் சேனலும் நம்மளுடைய கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதில் லிங்க் இருக்குது. அந்த லிங்கை கிளிக் பண்ணி டெலிகிராம் சேனல் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதிலையும் நீங்கள் உங்கள் சந்தேகங்களை தெரிவிச்சுக்கோங்க. இந்த வீடியோ பற்றி கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை அழுத்திக்கோங்க, அதில் ஆள் கொடுங்க. அப்போத்தே நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அப்டேட்டாக வந்துக்கிட்டு இருக்கும். இன்னும் நிறைய உங்களுக்கு இந்த இ சேவை மையம் பற்றிய தகவல்கள் நம்ம சேனலில் அடிக்கடி நம்ம போட்டுக்கிட்டு இருப்போம். தொடர்ந்து நம்ம சேனலில் வீடியோவை பாருங்கள். மீண்டும் புத்தம்புது வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.